யா அல்லாஹ், யா ரப்பே என்று அவன் அழைக்கிறான். சும்மா அழைக்கவில்லை, அவனுடைய தேவைக்கு அழைக்கிறான். அல்லாஹ்வின் தூதர் ஒரு உவமானமாகத்தான் சொல்கிறார்கள். இப்படி ஒரு மனிதனை கற்பனை பண்ணுங்கள். நீண்ட பெரும் பயணத்தில் வருகிறான், களைப்படைந்து வருகிறான், அழுக்கடைந்து வருகிறான், தூசி படிந்த முகத்தோடு வருகிறான். இந்த மனிதன் வந்து அல்லாஹ்விடத்திலே கஷ்டத்தை முறையிடுகிறான். யா ரப், யா ரப், இறைவா இறைவா என்று கேட்கிறான். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸை முடித்த பகுதியை நான் சொல்கிறேன், அதுக்கு இடைப்பட்டதை பின்னால் சொல்கிறேன். எப்படி தெரியுமா? அந்த மனிதன் ஒரு கஷ்டத்தால் தான் அல்லாஹ்வை அழைக்கிறான். ஒன்றில் நஷ்டப்பட்டிருப்பான், அல்லது நோய்வாய்ப்பட்டிருப்பான், அல்லது பல பிரச்சனைகளோடு வந்திருப்பான். நான் ஆரம்பத்தில் சொன்னேன், பிரச்சனை வருகின்ற பொழுதுதான் இந்த இறைவனோடு உள்ள தொடர்பை புதுப்பிக்க நினைக்கிறார்கள். கஷ்டம் வருகின்ற பொழுதுதான் பலி கொடுத்தாவது அல்லது ஏதாவது படைத்தாவது ஏதாவது செய்தாவது அந்த கஷ்டத்திலே இருந்து விடிவை தேடிக்கொள்வோம் என்று யோசிக்கிறார்கள். இப்படித்தான் இந்த மனிதன் வருகிறான். வந்து அல்லாஹ்விடத்திலே அல்லாஹ்வை அழைக்கிறான். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், அல்லாஹ் எப்படி அவனுக்கு பதில் அளிப்பான்? ஃபஅன்னா யுஸ்தஜாபு லிதாலிக். இந்த மனிதன் சும்மா வரவில்லை. கவலையை, கஷ்டத்தை, பிரச்சனையை, துன்பத்தை, நஷ்டத்தை, சோதனைகளை, வேதனைகளை, நோயை, நொம்பலத்தை அல்லாஹ்விடத்திலே சொல்லி கையேந்துகிறான். அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள், யமுத்து யதைஹி இலஸ்ஸமா, வானத்தை நோக்கி அவனுடைய கைகள் நீளுகிறது. அல்லாஹ் அல்லாஹ் என்று இவன் அல்லாஹ்வை அழைக்கிறான். அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள், இவனுக்கு அல்லாஹ் எப்படி பதில் அளிப்பான்? அப்படி என்றால் இப்படியா ஒரு வசனத்தை அல்லாஹ்வின் தூதர் சொல்கிறார்கள் என்றால் பதிலளிக்கப்படாமல் இருப்பதற்குரிய ஒரு காரணம் இருக்க வேண்டும். ஏன் அல்லாஹு தாலா, நாங்கள் பல சந்தர்ப்பங்களில் கேட்டிருக்கிறோம், அழைத்தால் என்னை கேட்டால் நான் உங்களுக்கு தருவேன், நடந்து வந்தால் ஓடி வருவேன், இரவில் செய்த பாவத்தை பகலில் நான் மன்னிப்பேன், பகலில் செய்த தவறுகளை இரவில் மன்னிக்க நான் காத்துக் கொண்டிருக்கிறேன், என்னிடத்தில் கேளுங்கள், உங்களுக்கு மிக சமீபத்தில் இருக்கிறேன் என்றெல்லாம் அடியார்கள் அவனிடத்தில் கேட்க வேண்டும் என்று சொன்ன அந்த ரப்பு, அல்லாஹ்வின் தூதர் அவனை இப்படித்தான் அறிமுகப்படுத்தி வைக்கிறார்கள். அல்லாஹ்வை அந்த அல்லாஹ்வோடு தொடர்படுத்தி அல்லாஹ்வின் தூதர் சொல்கிறார்கள், எப்படி அல்லாஹு தாலா இவனுக்கு பதிலளிப்பான்? ஏன் பதிலளிக்க மாட்டான்? அதற்கு காரணத்தை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், வ மத்அமுஹு ஹராம். இந்த மனிதன் உண்ணுவது சாப்பிடுவது இஸ்லாம் விலக்கப்பட்ட தடுக்கப்பட்ட அந்த முறைகளில், அதாவது ஹராமான வழி. வ மஷ்ரபு.